இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் ஒருவேளை பெரிய போர் வெடித்தால் பாகிஸ்தானுக்கு மூன்று நாடுகள் நேரடியாகவே ஆதரவளிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த நாடுகள் எந்தெந்த நாடுகள் அப்படின்னு பார்க்கலாம். இந்த லிஸ்ட்டில் முதலாவது இடத்தில் இருக்கக்கூடிய நாடு சீனா. ஏன்னா பாகிஸ்தான் காஷ்மீருக்கு சொந்தம் கொண்டாடுகிறது என்றால் சீனா வந்து நமக்கு சொந்தமான அருணாச்சல பிரதேசம், லடாக் பிரதேசங்களுக்கு உரிமை கொண்டாடி வருகிறது. இதனால் இரு நாடுகளும் அடிப்படையில் நமக்கு எதிரான நிலைப்பாட்டுடன் உள்ளன. அதேபோல் பாகிஸ்தானுடன் சீனாவுக்கும் நல்ல நெருக்கமான ஒரு உறவு உள்ளது. பாதுகாப்பு துறையிலிருந்து வர்த்தகம் வரை ரெண்டு நாடுகளுக்கும் நல்ல ஒரு பந்தம் இருக்கிறது. அதே போல சீனா பாகிஸ்தான் பொருளாதார வழித்தடம் திட்டத்தின் கீழாக சீனா பல பில்லியன் டாலருக்கு வந்து பாகிஸ்தானில் முதலீடு செஞ்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சீனா பாகிஸ்தானுக்கு துறைமுகங்கள் நிறையா கட்டி கொடுத்துருக்கு. அதனால் போர் அப்படின்னு வரும்பொழுது சீனா வந்து பாகிஸ்தானை விட்டு கொடுக்க முன் வராது. இந்தியா பாகிஸ்தானை தாக்கும்போது அது சீனாவுக்கும் வந்து பெரிய ஒரு பாதிப்பை கொடுக்கும். அதனால் அது வந்து பாகிஸ்தான் ஆதரவு நிலைப்பாட்டை எடுக்கல.